இருபத்தி ஏழு நட்சத்திரத்துலேயும் ஒவ்வொரு சித்தர்கள் அவதரிச்சிருக்காங்க. அதனால் எந்த ரா நட்சத்திரத்தில் யார் பிறந்திருக்குன்றாலும் அவங்களுடைய நட்சத்திரத்துக்குரிய சித்தரை வணங்கிட்டு ஒரு நல்ல காரியத்துக்கு புறப்படும் போது அந்த காரியம் கண்டிப்பாக வெற்றி அடையும். அது வந்து என்ன காரியம்னா, ஒரு ஒருத்தரை கெடுக்கிறதுக்கு தான் போகக்கூடாது, தவிர ஒரு திருமணம், இல்லை வீடு கட்ட ஆரம்பிக்கிறது, இல்லை வந்து ஒரு காலேஜ் நல்ல காலேஜில் இடம் கிடைக்கிறது, இல்லை வேலைக்கு இன்டர்வியூ போகிறது, இது மாதிரி எந்த காரியத்துக்கு எடுத்தாலும் அவங்கவுங்களோட நட்சத்திரத்துக்குரிய சித்தரை வழிபட்டுட்டு நம்ம செல்லும்போது கண்டிப்பாக அந்த காரியம் வந்து வெற்றி அடையும். இப்போது மேஷ ராசியுள்ள மூன்று நட்சத்திரங்கள், அதாவது அஸ்வினி நட்சத்திரத்துக்கு காலங்கிநாதர் அப்படிங்கிற சித்தர். இப்போ அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாம் காலங்கிநாதர் சித்தரை கண் மூடி தியானம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்க வேலையை தொடங்கினாங்கன்னா என்ன க நோக்கத்துக்காக போகிறாங்களோ அது வெற்றி அடையும். அது நல்ல காரியத்துக்கு மட்டும்தான். அடுத்தது பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர் போகர். அவர் பழனி மலை இருக்கார், அங்கே தான் போகணும்னு அவசியம் இல்லை. அவரை மனதார வழிபட்டுட்டு நாங்கள் எந்த நல்ல காரியத்துக்கு புரட்டாலும் வெற்றி அடையும். கிருத்திகை நட்சத்திரத்துக்கு ரோம ரிஷி. இந்த மூன்று, அதாவது மேஷ ராசியில் உள்ள மூன்று நட்சத்திரத்துக்கு அஸ்வினிக்கு காலங்கிநாதர், பரணிக்கு போகர், கிருத்திகைக்கு ரோம ரிஷி அப்படிங்கிற சித்தர். அவங்கவுங்க என்ன நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்களோ அந்த நட்சத்திரத்துக்குரிய சித்தரை வணங்கிட்டு உங்கள் காரியங்களை தொடங்கும் போது கண்டிப்பாக அந்த காரியம் முழுமையான வெற்றி அடையும். அவங்க ஜாதக ரீதியாக சில சில தடங்கல்கள் இருந்தாலும் இந்த சித்தரை வழிபட்டு போகும்போது முடிவில் வந்து வெற்றியே கிடைக்கும். உடனே சித்தரை வணங்கிட்டு போயிட்டேன், எடுத்த உடனே எனக்கு முடிஞ்சிடணும், உடனே கையில் வேலையை தூக்கி கொடுத்துடணும் அப்படின்னு நம்மளுடைய கர்மமும் இருக்குது. அதெல்லாம் இந்த கர்மம் அதெல்லாம் க கெட்ட கர்மம்லாம் தீரணும்னா அந்த சித்தரை வழிபடும்போது கண்டிப்பாக நடமாடும் தெய்வமாகிய அந்த சித்தர்கள் அந்த காரிய வெற்றியை கொடுப்பார். ஆனால் முழுமையாக நம்பிக்கையோடு நம்ம அதை செய்யணும். கண்டிப்பாக அது மாதிரி செய்யும்போது இந்த மேஷ ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரம் அஸ்வினி, பரணி, கிருத்திகை, இந்த மூன்று நட்சத்திரங்கள் சித்தரை சொல்லியிருக்கேன். அவங்கள வழிபட்டுட்டு அவங்க காரியங்களை தொடங்கினா காரியம் கண்டிப்பாக வெற்றி அடையும். அதில் நூறு சதவீதம் உண்மை.